கன்னி ராசி அன்பர்கள், பொதுவாக கன்னி ராசி அன்பர்கள் உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால கன்னி ராசி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இயல், இசை, நாடகம், டிஜிட்டல் மீடியா இப்படி இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேட்ரி ஒரு ஒர்க்லேயும் இருப்பாங்க. ஒரு சிபிசிஐடி இந்த மாதிரி ஒரு போலீஸு அந்த மாதிரி லைனில் அந்த இன்வெஸ்டிகேஷன் விங்கில் இருப்பாங்க. பொதுவாக இந்த கன்னி வந்து சொல்லணும் அப்படின்னா ஏதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷனாக அவங்க மூளை வந்து பல விஷயத்துல பல ஆங்கிள் ஆக்ட் பண்ணும். இப்போ ஒரு சீன், ஒரு கிரைம் சீன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிரைம் சீனை அங்கே பத்து பேர் இருக்காங்க, பத்து பேர் பத்து விதமாக யோசிப்பாங்க. ஆனால் இவங்க ஒருத்தவங்க பத்து விதமாக யோசிப்பாங்க. யோசிச்சு அந்த கிரைம் எந்தெந்த ஆங்கிள் நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி மனசுக்குள்ளேயே ஒரு ஃபிலிம் மாதிரி ஓட விட்டு அந்த சீனை கொண்டாந்து நிறுத்துவாங்க. அந்த சீனை கண் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அது வந்து என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள். அதனால தான் வந்து பாருங்க பெரிய பெரிய சிபிஐ ஆஃபீஸர்ஸ், போலீஸ்ல பெரிய இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு பெருசா பேச மாட்டாங்க, ஆனா புத்தி பயங்கரமா வேலை செய்யும், ஷார்ப்பு. அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகரம் அஞ்சாம் பாவம். அப்ப சுக்கிர பகவான் அஞ்சாம் பாவத்துக்கு போறாரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அஞ்சாம் பாவம் போறான். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கு போறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நிறைய நற்பலன்கள் அப்படின்றது செஞ்சிருப்போம் பார்த்தீங்களா. நற்பலன்கள் அப்படின்றது பூர்வ ஜென்மத்துல நம்ம செஞ்ச நற்பலனாகவும் இருக்கலாம். இப்ப இப்போ எனக்கு முப்பது வயசு ஆகுதுங்க, இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் நான் நிறைய நல்லது செஞ்சிருப்பேன் பார்த்தீங்களா. அந்த நற்பலன்களுக்காக எப்பயுமே இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு போகும்போது ந நல்ல ஒரு பார்வையோட நல்ல ஒரு விஷயத்தோட அவங்க போறாங்க அப்படின்னா நம்ம செஞ்சதனோட புண்ணியத்தினோட பலனை கொடுத்துருவாங்க. இதே அவங்க வந்து கோர பார்வையோட அதே குரூர பார்வையோட நல்ல கிரகங்கள் போல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம செஞ்ச கெட்டதனோட பலனை கொடுத்துருவாங்க. அப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பாவத்துல போறாரு அப்படின் போது என்ன பண்ணுவாரு அப்படின்னா நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கொடுப்பார். நீங்க ஏதோ ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். நேற்று வரைக்கும் அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹோட்டல் இருக்கலாம், சின்ன ஹோட்டல் இருக்கலாம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷமா ஹோட்டல் இருக்கலாம். அந்த ஹோட்டல்காரர் இப்பதான் வந்து முடியவே இல்லைப்பா, மூணு வருஷமா நான் பார்த்தேன், இது வேலைக்கே ஆகலன்னு எடுத்துட்டாரு.
இப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, வந்து ஒரு பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே பிக்கப் பண்ணிட்டாங்க. ஒரு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே நல்லா பிக்கப் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், அந்த மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பல வருஷமா வேலை செஞ்சிருந்திருப்பாங்க, இல்லை இதே இடத்துலயே அதே பார்ட்னராக இருந்து பல வருஷமா போயிருப்பாங்க. ஒருத்தவங்க போயிட்டு இருப்பாங்க, அட வேணாம்ப்பா எனக்கு பார்ட்னர்ஷிப்பே வேணாம், இந்த ஹோட்டல் நீயே வச்சுக்கோ அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து திடீர்னு வரும். அந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு முன்னேற்றம், திடீர்னு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் வர்றதுக்கு கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஆக செய்யற தொழில ஒரு முன்னேற்றம், மேன்மை, ஒரு வெற்றி அப்படின்றது வரும். பொதுவாகவே தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்னு வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானமும் நிறைய வரதானே செய்யும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிரிக்கெட்ல இருக்கேன், வாலிபால்ல இருக்கேன், ஃபுட்பால்ல இருக்கேன், வெயிட் லிஃப்டிங்ல இருக்கேன், இந்த மாதிரி இருக்கிற கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய ப்ளஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அவங்க வந்து பாருங்க ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போறாங்க. இப்போ ஒரு ஸ்டேட் லெவல் இருக்கும், இல்லை நான் செலக்ட் ஆகிட்டா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் போவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் ஏதாவது அவங்க சேர்ந்துருக்காங்க. இப்போ நீங்கள் கன்னியா இருக்கீங்க, ஒரு காம்படிஷன்ல சேர்ந்துருக்கீங்க, காம்படிஷன் சொல்ல முடியாது அது, நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறீங்க, அது வந்து இந்த ஸ்டேட் லெவல்ல நீங்க சேர்ந்துருக்கீங்க, விளையாட போறீங்க அப்படின்னா அதுல SUCCESS ஆயிடுவீங்க. அப்போ அடுத்த லெவலுக்கு நீங்க போகலாம். ஆக அதே மாதிரி ஒரு காம்படிஷன், ஒரு ஒரு போட்டி இருக்கு, அந்த போட்டி வந்து பாருங்க ஒரு செஸ் போட்டியா இருக்கு, ஸ்டேட் லெவல்ல நடக்குது அப்படின்னா அதை நீங்க ஜெயிக்கலாம். ஸோ ஒன்று டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல போகலாம். ஆக கன்னிராசி அன்பர்கள் ஸ்போர்ட்ஸ் ஓரியன்ட் ஒர்க் ஏதாவது நீங்க செய்றீங்க அப்படின்னா நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்க தான் செய்யுது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க ஹெல்த். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் சார்ட் ஆஃப் டிசார்டர்ஸ், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றது நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி. ஒரு சிலருக்கு புதனே சரியில்லாம இருக்கும், அது புதன் சரியில்லாம இருப்பாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா சனியோட சேர்ந்திருப்பாரு, இல்ல ராகுவோட சேர்ந்திருப்பாரு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அது ஒரு ருணரோக சத்ருஸ்தானத்துல இருப்பாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோட கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், இந்த மாதிரி எல்லாம் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு உண்டு, வாய்ப்பு உண்டு. ஆக அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இந்த பாவத்துல உட்கார்றது அப்படின்றது, அதாவது சுக்கிரன் அஞ்சாம் பாவத்துல உட்கார்றது அப்படின்றது அந்த நோய்கள்ல இருந்து எல்லாம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு விமோச்சனம் அப்படின்னு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. நம்ம மருந்து சாப்பிட்றோம், அந்த மருந்து பலிதமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒரு ப்ளஸ்ஸுங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கும். நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ், அதாவது ப்ளஸ்ஸு ஜாஸ்தி இருக்குமா மைனஸ் ஜாஸ்தி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் தான் ஜாஸ்தி இருக்கும், ப்ளஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பாருங்க, நாங்கள் சண்டையே போடக்கூடாது, எங்களுக்குள்ள பிரச்சனையே வரக்கூடாது, சந்தோஷமாவே இருக்கணும்னா அது யாருக்குமே சாத்தியம் இல்லை இல்லைங்களா? அப்படி இருந்தாலும் அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பத்து வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தவங்க. ஊரே எங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, ஊரே எங்களை பார்த்து கஷ்டப்படுவாங்க. பதி பதி பன்னெண்டாவது வருஷம் பதினோராவது வருஷமே பார்த்தீங்கன்னா மொத்தமே விலகிட்டோம். அப்படியும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு இல்லைங்களா? ஆக அப்பப்போ சண்டை பிரச்சனை இதெல்லாம் சகஜம்தான், விட்டு கொடுத்து போனால் பிரச்சனை கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, நெக்ஸ்ட்டு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் போறதுனால நம்ம பிள்ளைங்க பிள்ளைங்க ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா பெருசா எங்களுக்கு நிம்மதி இல்லைங்க. பிள்ளைய படிக்க வைக்கிறோம், படிக்கவே மாட்டேங்குது. அதை வந்து இது செய்யின்றோம், செய்யவே மாட்டேங்குது. இந்த சைடு போவாத கண்ணு அப்படின்னா அந்த சைடு தான், அம்மா நீ இந்த சைடு போவாதன்னு சொல்லிட்டியம்மா, சரிம்மா நான் அந்த சைடு தாம்மா போவேன் அப்படின்ற மாதிரி தாங்க எங்கள் பிள்ளை இருக்கு. இது வந்து இந்த காலத்துல நிறைய பிள்ளைங்க அப்படிதான் இருக்கு. இது நீங்க வந்து பாருங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படிதான், நம்ம பிள்ளைங்க மட்டும்தான் இப்படி இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கும் மேல நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, பிள்ளைங்க ரீதியா மன கஷ்டம், வெளியே சொல்லவே முடியலைங்க, அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே பிள்ளைங்களை பத்தி பெருமையா பேசிக்கிறது. என் புள்ள இந்திரன், என் புள்ள சந்திரன், என் பொண்ணு அப்படி அப்படின்ற மாதிரி பேசிக்கிறது. பொதுவாக வந்து பாருங்க, அது மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அதுக்காக வந்து மிகைப்படுத்தி பெருமைப்படுத்தி பேசணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அவங்களுக்கு சொல்லணுன்ற அவசியமே இல்லையே. அப்போ என்னத்துக்கு அதை மிகைப்படுத்துவானே, அதை என்னத்துக்கு ஒரு பொய்யை சொல்லுவானே, அதை என்னத்துக்கு ஒரு பில்டப் பண்ணுவானே, எதுவுமே தேவையில்லை. இதெல்லாம் எல்லா குடும்பத்துலேயும் இருக்கிறது தான். பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனாக இது செய்யணும், இது போவாத, இது பண்ணக்கூடாது, இது ஏன் பண்ற அப்படின்னு சண்டை போடாதீங்க. இது செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா, உனக்கு அதுக்கு மேலே உனக்கு புத்திசாலித்தனம் இருக்கு, உனக்கு திறமை இருக்கு, என்ன தோணுதோ செய் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்லணும். கன்னி பொதுவாக நீங்கள் அப்படி தான் டீல் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் நிறைய நேரம் பிள்ளைங்க ரொம்ப வந்து சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம நம்மளோட பொறுமையை இழந்துருவோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் டீல் பண்ணுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லத்தானே செய்வோம். அந்த மாதிரி கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு எந்த பகவானை வழிபாடு பண்றது இந்த மாசம் அதீத உத்தமமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரா வழிபாடு பண்ணாலும் சரி, ராமரா வழிபாடு பண்ணாலும் சரி, பெருமாளா வழிபாடு பண்ணாலும் சரி, நரசிம்மரா அயக்ரீவரா யாரை வழிபாடு பண்ணாலும் சரி, தசாவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் வழிபாடு பண்ணுங்க. ஆனா பெருமாள் வழிபாடு அப்படின்றது பண்ணுங்க, அது ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் வந்து பாருங்க, நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை கன்னிராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான சுக்கிர பயிற்சி பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க கன்னிராசி அன்பர்கள், நான் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே வந்து பாருங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.